அனைவருக்கும் வணக்கம். பரிகாரங்கள் செய்வதனால் தடைகள் விலகிவிடுமா என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நினைத்தது நடக்கவில்லை என்றால் அல்லது செய்கின்ற செயல்களில் தடைகள் ஏற்பட்டாலோ அதற்கு நாம் பரிகாரம் செய்து சரி செய்து கொள்ளலாமா என்று எண்ணி பரிகாரம் செய்கிறோம். வாழ்வில் ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தும் தன்னுடைய கர்மாவினால் நடைபெறுகின்றது. இந்த கர்மாவை நாம் கழிப்பதற்காகத்தான் பரிகாரம் செய்கின்றோம். இந்த பரிகாரத்தினால் இந்த கர்மவினை கழிந்து விடுமா என்பதை பற்றி நாம் விளக்கமாக பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம், சாபம், தோஷம் என்று நினைத்து கொண்டு இவற்றை நிவர்த்தி செய்வதற்காக பரிகாரம் செய்கிறோம். தர்ப்பணம், யாகம், தர்மம், அன்னதானம் இவற்றை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவற்றை செய்கின்ற பொழுது சிலருக்கு உடனே கைமேல் பலன் கிடைத்து விடுகிறது. பரிகாரம் செய்து முடித்தவுடன் அவர்கள் தடைகள் விலகி விடுவதால் அதை பரிகாரம் செய்ய சொன்ன சாமியாரோ அல்லது ஜோதிடரோ அவருக்கு கடவுள் போல் காட்சி தருகிறார். நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களை நாம் அனுபவிப்பது இல்லை. அவரவர் செய்த பாவ புண்ணியங்களை மட்டும்தான் நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளுக்கும் காரணம் நாம் கடந்த பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள். அந்த பாவ புண்ணியங்களை தான் இந்த பிறவியில் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். தலை விதியாகவும் பிராப்த கர்மாவாகவும் நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். நாம் செய்கின்ற செயல் தடை ஏற்பட்டாலோ அல்லது தவறு ஏற்பட்டாலோ அதற்கு ஒரு மாற்று வழி தேடுகின்றோம். அதுதான் பரிகாரம். இந்த பரிகாரம் செய்வதற்கு முன் நாம் செய்த தவறு அது நம்மை சார்ந்தது என்றால் அதை நாமளே சரி செய்து கொள்ள முடியும். ஆனால் நாம் செய்கின்ற செயலால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுதுதான் அது கர்மாவாக மாறுகின்றது. அதுதான் நம்மளை அடுத்தடுத்த பிறவிகளில் தொடர்ந்து பாதிக்கச் செய்கிறது. இதில் மன்னிக்கக்கூடிய பாவம், விலகக்கூடிய பாவம், மன்னிக்க முடியாத பாவம், விளக்க முடியாத பாவம் என்று நான்கு இருக்கின்றது. மன்னிக்கக்கூடிய பாவம், கடந்த பிறவியில் நான் ஒருவரை ஏமாற்றி பணம் பறித்து கொண்டால் இந்த பிறவியில் அவரும் பிறந்திருந்து அந்த பணத்தை நான் ஏதோ ஒரு விதத்தில் அவரிடம் திருப்பி கொடுத்து விட்டால் அது மன்னிக்கக்கூடிய பாவமாகி விடுகிறது. ஏன் என்னால் ஏற்பட்ட இழப்பை, கடந்த பிறவியில் ஏற்பட்ட இழப்பை இந்த பிறவியில் சரி செய்து கொள்வது. அதன் அடிப்படையில் தான் சில பரிகாரங்களை செய்கின்ற பொழுது அது நான் செய்த தவறை அந்த நபரை தேடி கொடுக்கின்ற பொழுது அது பரிகாரம் சரியாகி விடுகின்றது. நான் ஏமாற்றி பணத்தை எடுத்துக்கொண்ட நபர் இந்த பிறவியில் பிறக்கவில்லை என்றால் நான் செய்கின்ற பரிகாரம் அத்தனையும் வீணாகிவிடும். எந்த பரிகாரமும் எனக்கு பலன் தராத ஒரு நிலையை உருவாக்கிவிடும். விலகக்கூடிய பாவம். ஒருவருக்கு திருமண தடை ஏற்படுகிறது. அவர் கடந்த பிறவியில் ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்திருந்தால் இந்த பிறவியில் அவருக்கு பெண் பாவமும் திருமண தடையும் ஏற்பட்டிருக்கும். இந்த தடையை விலக்கிக் கொள்வதற்கு பரிகாரம் செய்ய வேண்டுமென்றால் இந்த பிறவியில் அந்த பெண்ணும் பிறந்திருந்தால் இவருக்கு திருமண தடை ஏற்பட்டு அந்த பெண்ணையே மணம் முடிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் கடந்த பிறவியில் செய்த பாவம் இந்த பெண்ணை அவரே மனைவியாக ஏற்றுக்கொண்டு அதில் துன்பங்களை அனுபவித்து கழிக்கின்ற போது அவருக்கு அந்த பாவம் விலகி விடுகின்றது. இதுவே பரிகாரத்தின் அடிப்படையில் கிடைக்கின்றது. இது விலகக்கூடிய பாவம். அடுத்து மன்னிக்க முடியாத பாவம். கடந்த பிறவியில் ஒருவர் ஒருவரை கொலை செய்து விடுகிறார். கொலை செய்துவிட்டால் அந்த கொலைக்கான பாவம் மன்னிக்க முடியாத பாவமாகி விடுவதால் அந்த பாவத்தை அனுபவித்தே கழித்து தீர வேண்டியது இருக்கிறது. அடுத்து விளக்க முடியாத பாவம். ஒரு நபர் கடந்த பிறவியில் பல பெண்களுக்கு துரோகம் செய்து விட்டாலோ ஏமாற்றி விட்டாலோ இது விளக்க முடியாத பாவமாகி விடுகிறது. இந்த பாவத்தையும் அவர் வாழ்நாளில் அனுபவித்து தான் கழிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் விளக்க முடியாத பாவம், மன்னிக்க முடியாத பாவம். இந்த பாவம் உள்ளவர்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரம் அவர்களுக்கு நிவர்த்தியை தராது. மன்னிக்கக்கூடிய பாவம், விலகக்கூடிய பாவம் மட்டுமே பரிகாரம் செய்கின்ற பொழுது நமக்கு அந்த பரிகாரம் நிவர்த்தி ஆகின்றது. மற்றபடி மன்னிக்க முடியாத பாவமும் விளக்க முடியாத பாவமும் எந்த பரிகாரமும் பலன் தராது. ஆனால் எல்லா பாவத்திற்கும் எல்லா கர்ம வினைக்கும் ஊழ்வினைக்கும் தலைவிதிக்கும் இறைவனை நோக்கி தவம் செய்தால் எல்லா பாவமும் அகலும். இந்த உலகத்தில் தீர்வு என்பது தவம் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். தவம் செய்தால் அனைத்து பாவமும் கர்ம வினையும் கழிந்துவிடும். ஏனென்றால் உலகத்திலே மிக எளிமையானது தவமானாலும் மிக கடினமானதும் தவமாக இருக்கிறது. தலைவிதியை மாற்றக்கூடிய வலிமை உள்ள தவம் அனைத்து பாவங்களையும் நமக்கு விளக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தவம் செய்வோம், கரும வினை கழிந்து வாழ்கின்ற வாழ்க்கை ஆனந்தமாக வாழ்வோம். இனி பிறவா நிலை அடைவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.